namakkal மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். namakkal ல இம்மிடியட்டா பால் காய்ச்சி குடி போகிற மாதிரி ஒரு அழகான வடக்கு பார்த்து வீட்டை சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறேங்க. இந்த வீடு நம்ம namakkal டு சேலம் பைபாஸ்ல பொம்மைக்குட்டமேடுலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்ல லொக்கேட் ஆயிருக்குங்க. வடக்கு பார்த்து ஆயிரத்தி இரநூறு சதுரடி அடி நிலத்துல ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியால ரொம்ப அழகா இந்த வீடு வந்து சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டை பத்தி கம்ப்ளீட்டா வீடியோல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன், என்ன ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் பாருங்க. எல் டைப்ல ஃப்ரண்ட்ல ஒரு சன்செட் ப்ரொஜெக்ஷன் கம்ப்ளீட்டா வந்து உங்களுக்கு வளமெத்தி வந்து உள்ள மழை வெயில் எல்லாம் வராத மாதிரி வந்து எக்ஸ்டீரியர் வந்து நீட்டா வந்து டிசைன் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பார்டர்ஸ் யூஸ் பண்ணிக்கிற பெயிண்டிங் கலர்ஸ், ஃப்ரண்ட் வந்து நல்லா ஒரு இருபது அடிக்கு பெரிய கேட் போட்டு ரேம்ப் எல்லாம் கொடுத்து ரொம்ப அழகா வீட்டோட எக்ஸ்டீரியர் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. வீட்டை சுத்தியுமே வந்து உங்களுக்கு காம்பவுண்ட் வால் வந்துருது. கேட் ஓப்பன் பண்ணி உள்ள போனோம் அப்படின்னு சொன்னா பதினொன்னுக்கு இருபதுல நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் வந்துருது. Outer staircase, outer bathroom, toilet வந்துருது. எலிவேஷன் டைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் வால் ஒட்டி வால் எல்லாம் அழுக்கு பிடியாத மாதிரி நீட்டா பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு அடிக்கு மெயின் டோர் வந்தது. மெயின் டோர்ல மூன்றரை அடி ஓப்பன், ஒன்றரை அடி ஃப்ரெஞ்ச் விண்டோ, நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ல கிளாஸ் வந்துருது. ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல லெதர் ஃபினிஷிங்ல கிரானைட் ஒட்டி நோசிங் அடிச்சு ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. கீழே கார் பார்க்கிங் ஏரியா எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கு. போர்வெல், தண்ணி தொட்டி ரெண்டுமே வந்துருது ஜலமூலையில. வீட்டுக்கு உள்ள போய் ரூம் சைஸஸ் எல்லாம் தெளிவா பார்த்துலாம் வாங்க. நம்ம இப்போ வந்து வீட்டோட லிவிங் ரூம் இருக்கு. லிவிங் ரூம் வந்து பாத்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸ் அளவுல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கு. நல்லா வந்து ஆறு அடிக்கு ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ, அஞ்சு அடிக்கு வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ, மூணு ஓப்பன் வர மாதிரி U P V C window with M S grill வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கு. Fan point, light point, T V point எல்லாமே வந்து நீட்டா கொடுத்துருக்கு. ஹாலில் கம்ப்ளீட்டா நாலு கார்னர்லையும் ஸ்பாட் லைட் கொடுத்துருக்கு. ஃபோர் பை டூ டைல்ஸ் போட்டு வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. நல்லா பிளாக் கலர்ல கட்டிங்ஸ் கொடுத்துருக்கு. வீட்டோட லிவிங் ரூம் ரொம்ப பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. வீட்டோட லிவிங் ரூம்ல இருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னு சொன்னா கிச்சன் கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா பத்துக்கு எட்டு சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்கு. நல்ல ஒரு L type table top granite போட்டு ஃபினிஷ் பண்ணிருக்கு. பீடிங் எல்லாம் கொடுத்து பண்ணிருக்கு. எஸ்எஸ்ல சிங்க் வந்துருது. உங்களுக்கு grinder point, mixie point, Aquaguard point, அதே மாதிரி எக்ஸாஸ்ட் ஃபேன் பாயிண்ட் எல்லாமே வந்துருது. ரெண்டு விண்டோ வந்து கிச்சன்ல வந்துருது. எம்எஸ் கிரில் வித் யூபிவிசி விண்டோவோட லாஃப்ட், செல்ஃப் எல்லாமே வந்து பக்காவா கொடுத்துருக்கு. கிச்சன் டேபிள் டாப்ல இருந்து சீலிங் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி அழுக்கு படியாத மாதிரி நீட்டா பண்ணிருக்காங்க. கிச்சன் பாக்குறதுக்கே ரொம்ப காம்பாக்டா அழகா இருக்கு. அடுத்து பெட்ரூம் ரெண்டையும் பாத்துலாம் வாங்க. பெட்ரூம் உள்ள போறதுக்கு முன்னாடி ரைட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேசிங்ல ஒரு பூஜா ரூம் வந்துருது. பூஜா ரூம்ல கிரானைட் செல்ஃப் கொடுத்து கம்ப்ளீட் உள்ள டைல் லே பண்ணி பக்காவா செப்பரேட் பூஜா ரூமா வந்துருது. ஈஸ்ட் ஃபேசிங்ல வந்துருது. மாஸ்டர் பெட்ரூமுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான டோர் ஃப்ரேம், டோர் ஷட்டர் ரெண்டுமே கொடுத்துருக்கு. ஆன்டிக் லாக் கொடுத்துருக்கு. நல்லா வால்நட் கலர்ல டிசைன் வந்து கொடுத்துருக்கு. டோர் ஓபன் பண்ணி உள்ள போனோம் அப்படின்னு சொன்னா நல்ல ஒரு பதினாறுக்கு பத்துல பெரிய மாஸ்டர் பெட்ரூமு. உங்களுக்கு A C point, fan point, light point எல்லாமே நீட்டா வந்துருது. கபோர்டு வந்து உங்களுக்கு வார்ட்ரோப் பண்ற மாதிரி செல்ஃப் கொடுத்துருக்கு, லாஃப்ட் கொடுத்துருக்கு. நல்லா ஐவரி கலர் கொடுத்து ரெண்டு கோட்டு பட்டி, ரெண்டு கோட்டு எமல்சன் கொடுத்து நீட்டா வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. லிவிங் ரூம்ல கிச்சன்ல பார்த்த மாதிரியே டைல்ஸ் வந்து மாஸ்டர் பெட்ரூம் போட்டிருக்கு. இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல ரெண்டு வாஸ்து பிரகாரம் விண்டோஸ் வந்துருது. நல்ல காத்தோட்டமா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு டோர் ஓபன் பண்ணா அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்துருது. அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சானிடரி ஃபிட்டிங்ஸ் வந்து பிராண்டட் மெட்டீரியல் போட்டிருக்காங்க. ஒரு ஹேண்ட் வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் கொடுத்துருக்காங்க. ஷவர் வந்துருது. கம்ப்ளீட் வந்து உங்களுக்கு வால் ஃபுல்லா டைல்ஸ் ஒட்டி நீட்டா வந்து பாத்ரூமை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அடுத்து வந்து ஸ்மால் பெட்ரூம் ஒன்று இருக்கு, அதையும் பார்த்துலாம் வாங்க.
ஸோ இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜூனியர் பெட்ரூம் இருக்கு. எப்படி மாஸ்டர் பெட்ரூம் டோர் பார்த்தோமோ அதே சேம் குவாலிட்டியில டிசைன்ல வந்து உங்களுக்கு யூனிக்காக கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி உள்ள போனோம் அப்படின்னு சொன்னா பத்து கெட்ல ஒரு ஜூனியர் பெட்ரூம் வந்துருது. இந்த பெட்ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா shelf, loft, windows, fan point, light point எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கு. பெயிண்டிங் கலர் வந்து யூனிக்கா கொடுத்துருக்கு. ஸோ இந்த வீட்டில் ரெண்டு bedroom, hall, kitchen, pooja room, outer bathroom, toilet எல்லாமே வந்துருது. ஸோ இந்த வீட்டை பத்தி கம்ப்ளீட்டா இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீட்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு லட்ச ரூபா வருதுங்க. இந்த வீட்டுக்கு நீங்க பேங்க் லோன் எடுத்துக்கலாம். எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்க பேங்க் லோன் கிளைம் பண்ணிக்கலாம். நேஷனலைஸ்டு பிரைவேட் பேங்க் எல்லாத்துலயுமே நீங்க லோன் போட்டுக்கலாம். வடக்கு பார்த்து வாஸ்து பிரகாரம் ரொம்ப அருமையா அந்த வீடு கட்டியிருக்கு. நீங்க மேல வேணா இன்னொரு போர்ஷன் எடுத்துக்கலாம். நல்ல எலிவேஷனோட கொடுத்துருக்காங்க. பைபாஸ்க்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்கு. namakkal புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் இந்த வீடு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா எங்க டீம் உங்களுக்கு இந்த வீட்டை கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. நீங்க பிடிச்சிருந்தா டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணிட்டு விலை பேசி குறைச்சு சொந்தம் பண்ணிக்கலாம். நன்றி.